Hi friends, welcome to SudhaSri Kitchen. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு வருஷம் 2 வருஷம் ஆனால் கூட கெடாத மாகாணி கிழங்கு மோரையும் வச்சு செய்யக்கூடிய இந்த ரெசிபி தாங்க. இந்த ரெசிபியை நம்ம சைட் டிஷ் ரெசிபியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், சாதத்தில் போட்டு கூட கலந்து சாப்பிட்லாங்க. இந்த மாகாணி கிழங்கு சாப்பிட்றதுனால என்ன பயன் அப்படின்னு கேட்கலாம். ரத்தத்தை சுத்தப்படுத்தும், ரத்த அழுத்தம் கட்டுப்படுத்தும், பசியை தூண்டும், ஜீரண சக்தி அதிகமாகும், அல்சர்லாம் போய் இருக்காது, ரத்த சோகை வராது. இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்லாம் இருக்குங்க. இந்த ரெசிபியை நம்ம பக்குவமாக இப்படி ஏர்டைட் கண்டெய்னரில் இப்படி நல்லா மூடி வச்சிடணுங்க. இது எப்படி செய்கிறது அப்படின்னு இப்போ வீடியோவில் போய் பார்க்கலாம். முதல்ல ஒரு 5 மஞ்சக்கிழங்கு இந்த மாதிரி பெருசாக எடுத்திருக்கேன். எண்ணிக்கையில் 25 இருக்கிற மாதிரி மிளகாய் எடுத்திருக்கேங்க. அதையும் இந்த கிண்ணத்தில் அப்படியே சேர்த்துலாங்க. சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி நல்லா இதை மொதல் அலசி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. நல்லா அலசி அழுக்கு போக எடுத்துகிட்டு வந்துட்டு இது மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துலாம். ஒரு 4 அல்லது 5 மணி நேரம் இது ஊறட்டும், இப்படி மூடி வச்சிடலாம். அடுத்தது மாகாணி கிழங்கு நான் 1 கிலோ வாங்கியிருக்கேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாகாணி கிழங்கு நம்ம நல்லா அலசிட்டு தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். இப்படி கீறி பார்த்தோம்னா நமக்கு இது மாதிரி பளிச்சுன்னு வெள்ளையாக இருக்கும். இந்த மாதிரி இருந்தால் பிஞ்சு கிழங்கா இருக்கும். இதே மாதிரி தான் வாங்கணும். இப்போ இந்த மாகாணி கிழங்கு நம்ம தண்ணியில் ஊற வச்சது எல்லாத்தையும் நம்ம இப்படி வரம்பு இருக்கிற மூடியாக நம்ம எடுத்துட்டோம்னா நமக்கு லேசாக இப்படி இழுத்தாலே போதும், அந்த தோல் மட்டும் தனியாக நமக்கு வரும். இதே நம்ம பீலர்லாம் யூஸ் பண்ணி நம்ம செஞ்சோம்னா சதை பகுதியும் வேஸ்ட் ஆகிடும். அதனால் இந்த மாதிரி மூடி இருக்கிறதா பார்த்து எடுத்துகிட்டு இப்படி லேசாக இழுத்தாலே இந்த தோலை மட்டுமே நம்ம எடுத்துடணும். இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக நம்ம எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி நல்லா சீவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த சீவி எடுத்துகிட்டு வந்தது எல்லாத்தையும் நம்ம தனியாக வச்சிடக்கூடாது. இது எல்லாத்தையும் இப்படி ஒரு தண்ணியில் தான் போட்டு வைக்கணும். அப்போ தான் நமக்கு கருக்காமல் இருக்கும். இப்போ இந்த மாதிரி தண்ணியில் ஒவ்வொன்றா போட்டு எல்லாத்தையும் இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்துட்டேன் பார்த்தீங்களா. இந்த அளவுக்கு எல்லாத்தையும் சீவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ சீவி எடுத்துகிட்டு வந்ததை மறுபடியும் கட் பண்ணுறதும் தண்ணியில் தான் உடனே போகணும். அதனால் ரெடியாக தண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு தட்டு எடுத்துகிட்டு இப்போ இதுக்கு மேலே இந்த மகாணி கிழங்குகளை ஓரங்களில் 2 பக்கமும் நம்ம இதை கட் பண்ணிடலாம். அழுக்காக இருக்கும் இல்லைங்களா, அதை நம்ம இப்படி கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணி எடுத்துகிட்டு நமக்கு கிட்டத்தட்ட 1 இன்ச்சு அல்லது 1.5 இன்ச்சு இருக்கிற மாதிரி ஒரே மாதிரி எல்லா கிழங்குகளையும் நம்ம இப்படி கட் பண்ணிடலாம். நடுவில் அந்த காம்பு பகுதியும் சேர்த்தே தான் கட் பண்ணணும். அதோட ஊறினா தான் மாகாணி கிழங்கு நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி நம்ம கட் பண்ணிடணும். பார்த்தாலே தெரியும் பார்த்தீங்களா. இதை கட் பண்ணது எல்லாத்தையும் இப்படி ஒரு தண்ணியில் அப்படியே சேர்த்தலாம். பக்கத்துலேயே தண்ணி வச்சுருந்துட்டு இப்போ நம்ம இந்த கிழங்கு எல்லாத்தையும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். நடுவில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். அந்த நடுவில் இருக்கிற அந்த காம்போ அதோட சேர்த்து தான் இதில் எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணுறோம். இது எல்லாத்தையும் கட் பண்ணது எல்லாத்தையும் நம்ம ரெடியாக வச்சுருக்கிற இந்த தண்ணியிலேயே எல்லாத்தையும் போட்டு நம்ம மூழ்கிற அளவுக்கு இப்படி வச்சிடணுங்க. வச்சுட்டு ஒரு மூடி வச்சு இப்படி நம்ம மூடி வச்சிடலாங்க. அடுத்தது இப்போ நான் முந்தானத்து காலையில் 2 லிட்டர் பால் வாங்கி நல்லா காய்ச்சிட்டு நல்லா சூடு ஆறின பிறகு கொஞ்சமாக தயிர் ஊற்றி உர ஊற்றி வச்சுருக்கேங்க. இப்போ நேற்று எடுக்கல, இன்றைக்கி தான் எடுத்திருக்கேன் நான். இப்போ அந்தளவுக்கு புளிச்சா போதும். பார்த்தாலே தெரியும் பாருங்கள். இந்த மாதிரி புளிச்ச தயிரில் செய்யும் போது தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது நம்ம இந்த தயிரை கடையலாங்க. வழக்கமாக மத்து வச்சு கடைவோம், அந்த மாதிரியும் செய்யலாம். இல்லைன்னா இந்த மாதிரி பெரிய மிக்சி ஜார் ஒன்று எடுத்துகிட்டு அதில் ஒரு 4 கரண்டிக்கு நம்ம இந்த தயிரை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு பல்ஸ் மோட்டில் வச்சு கொஞ்சம் அப்படியே நம்ம பல்ஸ் மோட்டில் வச்சு அரைக்கும் போதே நமக்கு அதில் வெண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருங்க. அந்த மாதிரியும் செய்யலாம். இப்போ ஒரு வடிகட்டி வச்சுருக்கேன் கிண்ணத்தில். இப்போ அந்த 4 கரண்டி தயிரையும் நான் இந்த மாதிரி மிக்சி ஜாரில் போட்டு நான் அதை எடுத்திருக்கேன். பார்த்தாலே தெரியும் பார்த்தீங்களா, வெண்ணெய் வந்துருச்சு மேலே. அப்படி இந்த மாதிரி நம்ம செய்யலாம், எப்படி வேணாலும் செய்யலாம், நம்ம இஷ்டம் தான். இப்போ இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம வடிகட்டிகிட்டே வரும்போது பார்த்தாலே தெரியும் எப்படி வெண்ணெய் சேர்ந்துருக்குது அப்படின்ட்டு. இப்போ எல்லாத்தையும் நான் அதே மாதிரியே கடைஞ்சி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இந்த மெத்தடில் செய்யும்போது கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு எனக்கு, அதனால் இதே மாதிரி நான் செய்கிறேன். இப்போது நம்ம இந்த மாதிரி வடிகட்டிகிட்டு இருக்கும்போதே மேலே அப்படியே ஆடை கட்டின மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, இதுவும் வெண்ணெய் தான். இப்போ இதை அப்படியே நம்ம தனியாக எடுத்துடணும். இப்போ இதை ஒரு 2-3 முறை நம்ம வடிகட்டும் போது இன்னும் கொஞ்சமாக வெண்ணெய் இருந்தால் கூடமே அது நமக்கு தனியாக வந்துடும். அந்தளவுக்கு இது ஃபுல்லாக நம்ம இன்னும் 2 வாட்டியான இதை வடிகட்டிடலாங்க. இப்போ இந்த அளவுக்கு வெண்ணெய் வந்திருக்கு. இப்போது நான் ஒரு 2 முறை வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ எந்த பாக்ஸில் நம்ம போட போகிறோமோ அதுலேயே நம்ம 2 முறை வடிகட்டிருக்கேன். இந்த அளவுக்கு வந்துருச்சு. பார்த்தாலே தெரியும் கொஞ்சம் கூட நமக்கு அதில் வெண்ணன்றது இருக்காது. இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டு அடுத்தது இப்போது நம்ம மாகாணி கிழங்குகள் எல்லாத்தையும் தண்ணியில் ஊற வச்சோம் பார்த்தீங்களா, இது எல்லாத்தையும் தண்ணியை வடிச்சிட்டு நம்ம அந்த மோரில் சேர்க்க போகிறோம். மோர்லேயே அது ஊறட்டும். நம்ம மோர் ரெடி பண்ண உடனே இந்த கிழங்குகள் எல்லாத்தையும் அதில் போட்டு வச்சிடலாம். அதிலே ஊறும்போது நல்லாயிருக்கும். நல்லா தண்ணியை வடிச்சிட்டு அதில் போட்டுடலாம். தண்ணி இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் தண்ணி இல்லாமல் நான் மோர்லேயே செய்கிறதுனால அதனால் இப்படி போடுறேன். இப்போ எல்லா கிழங்குகளையும் இதில் நம்ம போட்டுடலாம். magani kizhangu எல்லாத்தையும் போட்டுட்டு மறுபடியும் இதை நம்ம ஒரு மூடி வச்சு அதே மூடியை ஓரமாக வச்சிடலாம். வச்சுட்டு அடுத்தது நம்ம ஊற வச்சுருக்கிற அந்த மஞ்சள் கிழங்கும் அந்த மிளகாயும் பார்ப்போம். இப்போ நம்ம பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 5 மணி நேரம் ஊறிச்சு. நமக்கு இந்த அளவுக்கு நல்லா பெருசு பெருசாக நமக்கு நல்லா ஊறி வந்திருக்கு. இதை உடச்சியும் போடலாம். நல்லா சாஃப்டாக இருக்கிறதுனால நான் அப்படியே அந்த மிக்சி ஜார்லேயே அப்படியே போட்டேன். இப்போ மோர் கடைஞ்சோம் பார்த்தீங்களா, அதிலே போட்டேன். இந்த மிளகாயிலையும் இதே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிடலாம். ஒரு பல்ஸ் மோரில் அரைக்கும் போது இந்த மாதிரி வந்திருக்கு. இப்போ இதை மோர் ஊற்றி தான் அரைக்கணும், தண்ணி ஊற்றி அரைக்க மாட்டேன் நான். இப்போ இந்த மாதிரி நல்லா கெட்டியான பதத்துக்கு நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பார்த்தா தெரியும் நல்லா நைஸாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்த பிறகு அடுத்தது இது கூட இன்னொரு இன்க்ரீடியன்ட் சேர்க்கணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா கடுகு. இந்த கடுகு வந்து 1/4 கப்பில் பாதி அளவுக்கு எடுத்திருக்காங்க. சேர்த்துட்டு இதை வெயிலில் ஆற வச்சோம்னா நமக்கு நல்லா முறுமுறுன்னு சீக்கிரமாக இந்த மாதிரி நல்லா பொடியாகும். வெயிலில் வச்ச இந்த கடுகையும் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு இப்போ நம்ம magani kizhangu மோரில் ஊறிட்டு இருக்குது. அதில் இந்த விழுதை சேர்த்துடலாம். மஞ்சளும் மிளகாவும் இருக்கிற இந்த விழுது இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு இந்த மிக்சி ஜாரையும் நம்ம இந்த மோரை வச்சு நம்ம இப்படி கழுவி அப்படியே நம்ம அதுக்குள்ளே சேர்த்துக்கலாம், வேஸ்ட் பண்ணாமல். இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. அடுத்தது நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த கடுகு பொடி அதையும் சேர்த்துடலாம். இந்த கடுகு சேர்க்கறதுனால ஜீரண கோளாறு சரியாகும், எலும்புகளை உறுதியாக்கும், ரத்தத்தை சுத்தப்படுத்தும், இருமலை கட்டுப்படுத்தும். இந்த மாதிரி நிறைய நமக்கு பெனிஃபிட்ஸ் இருக்கும். கடுகு பொடியும் போட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, 1/4 கப்பு உப்பு நான் அதில் சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா கலக்கணும். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுரும். பொதுவாக இந்த மாகாணி கிழங்குகள் எல்லாத்தையும் வைசியால்ஸ், பிராமின்ஸ் இவங்க தான் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க எனக்கு தெரிஞ்சு. அதாவது அசைவம் சாப்பிடாதவங்க இது நிறைய பேர் சாப்பிட்டு நான் பார்த்துருக்கேன். மற்றபடி டேஸ்ட்டு பிடிச்சவங்க யார் வேணாலுமே செஞ்சு சாப்பிட்லாம். ஏன்னா உடம்புக்கு நல்லது தானே இது எல்லாமே. அவ்வளோதாங்க, மோரில் ஊறுற இந்த மாகாணி கிழங்கோட ப்ராசஸ் முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம மூடி வச்சிடலாங்க. இப்போது 2 நாளைக்கு 3 நாளைக்கு ஒரு முறை இப்போ எடுத்து எடுத்து ஒரு 2-3 டைம் இந்த மாதிரி கலந்து விட்டாலே நமக்கு நல்லா வந்துடும். அதுக்கப்புறம் அடிக்கடி எடுத்து கலந்து வைக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. நமக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான அருமையான மாகாணி கிழங்குல செய்கிற இந்த ஹெல்த்தியான ரெசிபி ரெடி. அடுத்தது மாகாணி கிழங்கை வச்சு ஒரு வருஷம் ஆனாலும் கெடாத சட்னி ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபியை நம்ம மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி, கடுகு பொடி இதை வச்சு கூட செய்யலாம். ஆனால் இந்த மாதிரி நம்ம பாரம்பரிய முறையில் செய்யும்போது ரெண்டுக்குமே ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்குது டேஸ்ட்டு. எங்கள் அம்மா இந்த மெத்தடில் தான் செய்வாங்க. உங்களுக்கு இந்த magani kizhangu recipe பிடிச்சிருந்துச்சுன்னா சுதாஸ்ரீ கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஆரோக்கியமானதையே சமைப்போம், ஆனந்தமாக இருப்போம். Thank you.